நமஸ்காரம். ராமனா சீதையா யாருக்கு கருணை அதிகம்? ஆராய்ந்து பார்த்தால் சீதைக்குத்தான். ராமனை கருணா காகுத்ஸ்தன் என்றே சொல்லுவார்கள். ஆனால் ராமனுடைய கருணையையும் தூண்டி விடுபவள் சீதா மாதா. ஒரு சுவையான செய்தி. சித்திரகூடத்தில் ராமனும் சீதையும் மந்தாகினி நதிக்கரையில் இருந்தனர். லக்ஷ்மணன் கூட அருகிலே இல்லை. அப்போது தேவேந்திரனுடைய மகன் ஒரு காக்கை வடிவத்தை எடுத்துக்கொண்டு சீதையின் திருமேனியில் அலகால் கொத்தினான். ராமன் தூங்கிக் கொண்டிருந்தார். சீதை எழுப்பினாள். ராமன் ஒரு தர்ப்பத்தை, சின்ன புல்லை எடுத்து பிரம்மாஸ்திரத்தை உச்சரித்து அந்த காக்கையின் பின்னே எறிந்தார். அஸ்திரம் துரத்தியது, காக்கை எங்கும் சுற்றியது. யாரும் கதவு திறக்கவில்லை. தந்தையோ தாயோ ரிஷிகளோ தேவர்களோ யாரும் திறக்காமல் போக அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே இராமாவோ நின் அபயம் என்று அழைப்ப. இது பெரியாழ்வாருடைய பாசுரம். த்ரீன்லோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணங்கதா. மூன்று உலகங்களையும் சுத்தி திரிந்து யாரும் கதவு திறக்காமல் போக அனைவராலும் கைவிடப்பட்டான். மறுபடியும் ராமன் காலிலேயே வந்து விழுந்தான். ராமன் அவனை கொன்றிருக்க வேண்டும், கொல்லாமல் காத்தார். இது ஒரு கதை. காலில் வந்து விழுந்தவனை ராமன் காப்பாற்றிய கதை. இந்த இடத்தில் எல்லாராலும் கைவிடப்பட்டவன் காக்கையசுரன். அவன் ராமன் திருவடிகளே தஞ்சம், வேறு புகழில்லைன்னு வந்தான். அதே ராமேஸ்வரன் திருப்புல்லாணி கரையில் படையோடு ராமன் இருந்தபோது, வானரப்படையோடு இருந்தபோது, ராவணனாலே அவமானப்படுத்தப்பட்ட விபீஷணன் கடல் மேலே பறந்து வந்து ராமன் திருவடிகளை பற்றுகிறான். அப்போது விபீஷணன் சொன்னது, நான் எல்லாரையும் விட்டு துறந்து வந்தேன். பரித்யக்தா மயாலங்கா மித்ராணிச்ச தனானிச்ச, என் சொத்து பத்து, குடும்பம் நாடு எல்லாத்தையும் விட்டேன். அதர்மத்தின் பக்கத்திலிருந்து தர்மத்தின் பக்கத்துக்கு வந்தேன். இதோ ராமா உன்னிடம் நிற்கிறேன்னு சொன்னார். விபீஷணனே அனைத்து உறவுகளையும் விட்டார்.
காகாசுரனை உறவுகள் கைவிட்டு விட்டனர். இவன் விடவில்லை, இவன் போய் போய் தட்டி பார்த்தான். ஆனா அவர்கள் திறப்பதாக இல்லை, எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் விபீஷணன் தானே எல்லாரையும் விட்டு விட்டான். இரண்டில் எந்த வகை இருந்தாலும் ராமனை தஞ்சமாக புகலாம் போல் இருக்கிறது. நம்மை எல்லாரும் கைவிட்டு விட்டாலும் அல்லது நாமே யாரும் வேண்டாம்னு துறந்து விட்டாலும் அனைவருக்கும் ஒரே புகழ் ராமபிரான். இப்படி காலில் விழுந்தவர்களை ராமன் காத்தார். காக்கம் தஞ்ச விபீஷணம், காக்கையையும் விபீஷணனையும் காலில் விழுந்ததைக் கண்டு ராமன் காத்தார். ஆனால் சீதை எழுநூறு அரக்கிகளை ராவணன் வேலைக்கு அமர்த்தி இருந்தான். சீதையை பயப்படுத்தி இணங்க வைப்பதற்காக. ஒன்றும் நடக்கவில்லை. கடைசியில் ராவணனே தோற்றொழிந்த பின் அந்த ராட்சசிகளை என்ன பாடுபடுத்தி இருப்பார்கள்? ஆனால் அவர்கள் அனைவரையும் சீதை காப்பாற்றி கொடுத்தாள். இல்லை என்றால் ஹனுமான் மொத்த பேரையும் அழித்திருப்பார். அப்படி நடக்க விடாமல் காரியம் கருணம் ஆரியேன நகஷ்டின் நாபராத்தியதி, ஹனுமானே இவர்களை கருணையோடு நடத்தும், வஞ்சனை வேண்டாம், இவர்களிடத்தில் வெறுப்பும் வேண்டாம், சம்பளம் கொடுத்தால் வேலை செய்தார்கள், எய்தவன் இருக்க அம்பை நொந்து என்ன பயன் என்று அரக்கிகளையெல்லாம் காப்பாற்றினாள். இத்தனைக்கும் அவர்கள் யாரும் சீதையினுடைய திருவடியை பற்றி சரணம்னு சொல்லவே இல்லை. என்ன காலிலா விழுந்தார்கள்? அல்லது சரணம் சரணம் சீதா மாதா நீதான் புகழ், நீதான் காப்பாற்ற வேண்டும் அழுதார்களா? எதுவும் இல்லை. அவர்களுடைய கையாலாகாத இயலாத நிலையை சீதை கண்டாள். கருணை பொங்கிற்று, காப்பாற்றினாள். இப்போது ஒப்பிட்டு பாருங்கள். காலில் விழுந்தவர்களை ராமன் காத்தான், காலிலேயே விழாதவர்களையும் சீதை காத்தாள். அப்ப அது பன்மடங்கு உயர்ந்ததல்லவா? ஆனால் தான் எப்போதும் பெருமான் கருணையோடு இருந்தாலும் சற்று கோபம் கடுமை கலந்த கருணையாக இருக்கும். ஆனால் சீதை கருணை என்றால் கருணையே உருவம், ஒரு துளி கூட மற்றது கூடி இருக்காது. கடுமை கிடையாது, தண்டனை கிடையாது. அனைவரையும் மன்னித்து ஏற்கிறாள் மாதா. ஒரு வீட்டிலேயே அப்படித்தானே, தந்தை பிள்ளையிடத்தில் அன்போடு இருந்தாலும் கோபத்தோடு கலந்த அன்பாக இருக்கும். ஆனால் தாய் எப்போதும் அன்பு மட்டும்தானே காட்டுவாள். அவள் கோவித்துக் கொண்டாலும் அது அன்பு போலத்தான் தோற்றும்.
இந்த தாய் இப்படி என்றால் உலகுக்கே தாயார் ஜெகத் ஜனனி ஜெகன் மாதா சீதாதேவி. அவரிடத்தில் அந்த உண்மையை புரிந்து கொள்ளலாம். இன்று மற்றொன்றும் தெரிந்து கொண்டோம். மற்ற பேர் நம்ம கைவிட்டாலும் சரி, நாமாகவே எல்லாரையும் துறந்தாலும் சரி, ஒரே தஞ்சம் ஸ்ரீராமனின் திருவடிகள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.